உண்மையிலேயே நெடுந்தீவு பிரதான வீதின்றது எவ்வளவு மோசமான நிலையில இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் பிரதான வீதியில செய்யப்பட்டிருக்குது. ஆனா செய்ய
வருஷம் மூன்றாம் வருஷமே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வளோ முழங்கால் மட்டும் தண்ணிக்கெல்லாம் போக வேண்டி இருக்குது.
2006ஆம் ஆண்டில் போடப்பட்ட ரோட்டு இந்த இப்போ கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு மேலே ஆகிறது. இன்னும் அந்த வீதியானது செப்பனிடாமல் இருக்கின்றது.
இல்லாட்டி நேரங்கள்ல
நடந்துதான் வரணும். நடந்தும் கூடி வர முடியாது.
பொதுமக்கள் நடந்து கூடி தங்களோட தேவைகளை நிறைவேற்ற முடியாத
நடந்துதான் எல்லா தேவையும் பூர்த்தி செய்யாங்க. இப்ப நடந்து கூடி வெளியேறாது.
மக்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வருகின்றோம். இந்த ரோட்டு யாருமே இதுவரைக்கும் போட முன்வரவும் இல்லை. போடுறது போடுறேன்னு சொல்லியும் இன்னும் போடவில்லை.
பிரதான வீதி முதல் நீங்க பார்த்த அதே பிரதான வீதி தான். இப்போ இங்கே இருந்து கிழக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த சைட்டுகளில் இந்த ரோட்டு வந்து எவ்வளவு ஒரு கேவலமாக கிடக்குது.
ஹாய் ஹலோ மக்களை வணக்கம், welcome to my channel. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்டா, நெடுந்தீவு மேற்கு பகுதிக்கு நிற்கிறோம். ஏன் நாம இந்த நெடுந்தீவு மேற்கு பகுதிக்கு வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு நெடுந்தீவு மேற்கு பகுதியில் இருக்கிற பிரதான வீதி வந்து எவ்வாறான நிலையில இருக்குது. இன்னும் மழைக்காலங்கள் ஆரம்பிக்கப்படவே இல்லை. தற்போது இந்த வீதி எப்படி இருக்குது, இப்போ பெய்த இந்த மழையில இந்த வீதியில பள்ளங்கள், இந்த வீதியில நிலைமை எவ்வாறான முறையில இருக்குது, மக்கள் எவ்வாறான சிரமங்களை எதிர்கொள்றாங்க என்ற விஷயத்தை தான் இந்த வீடியோல பதிவு செய்ய கொண்டு வந்திருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க
சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தொடர்ந்தும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இப்போ நாம நெடுந்தீவோட பிரதான வீதியால போய் கொண்டிருக்கிறோம். இந்த பிரதான வீதின்றது ஒரு குறிப்பிட்ட அளவு நெடுந்தீவு துறைமுகத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவான பகுதி மட்டும் இந்த வீதி வந்து கொங்கிரீட் ரோட்டாக போடப்பட்டு இருக்குது, மக்கள் பாவனைக்காக வேண்டி விட்டுருக்குறாங்க. ஆனால் அதற்கு அங்கால உள்ள பகுதி வந்து உண்மையாகவே சரியான மோசமான நிலையில இருக்குது அந்த ரோட்டு. இந்த மோசமான நிலையில இருக்கிற வீதியை தான் இந்த வீடியோவில் பதிவு செய்யலாம்ன்ட்டு நான் வந்திருக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. உண்மையாகவே நெடுந்தீவு ஒரு அழகான தீவு தான். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து இந்த வீதி வந்து கொங்கிரீட் ரோட் வந்து முடிவடையுது. அதே நேரம் இயற்கையும் தன்ற ரம்மியமான காட்சிகளை பரப்பி கொண்டிருக்குது. இந்த இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க, இந்த கொங்கிரீட் ரோட் முடிவடைஞ்சு பள்ளம்புட்டி ரோட் வந்து ஆரம்பிக்குது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதா நெடுந்தீவோட பிரதான வீதி. அதாவது நெடுந்தீவு பிரதான வீதியில கொங்கிரீட் ரோட் முடிவடைந்ததுக்கு பிறகு இன்னும் போடப்படாம மக்கள் அல்லல் படும் அல்லது மக்கள் தினமும் இந்த பாதையால தங்களோட தேவைகளுக்காக வேண்டி வந்து போற இந்த பிரதான வீதி. உண்மையாவே இந்த மழை காலத்துல மழை பெய்து எவ்வளவு குண்டும் குழியுமா கிடக்கு. நெடுந்தீவுல நிறைய டிசிசி மீட்டிங்கள்லையும் ஏனைய விடயங்கள்லையும் எடுக்கப்பட்ட முடிவுகள்ல இந்த பிரதான வீதி முக்கியமாக போடப்படும், முழுமையாக பூர்ணப்படுத்தப்படும் என்று எத்தனையோ சத்திய பிரமாணங்களை செய்து சென்றாலும் இதுவரைக்கும் நெடுந்தீவோட பிரதான வீதி போடப்படாம தான் இருக்குது. நெடுந்தீவின் சுற்றுலாத்துறையில வந்து சுற்றுலாத்துறை செய்து கொண்டிருக்கிற ஒரு அண்ணாட்ட இந்த பிரதான வீதியில நிலைமை பற்றி கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நான் நல்ல சுகமா இருக்கிறேன். இந்த பிரதான வீதி, நெடுந்தீவின் பிரதான வீதி இப்படி இருக்கிற சிச்சுவேஷனுக்கு அல்லது இப்படி இருக்கிற தன்மைக்கு என்னென்ன எல்லாம் காரணம் என்று நீங்க நினைக்கிறீங்க? அதுபோல இந்த வீதி இப்படியே இருந்தா நெடுந்தீவு மக்களோட வாழ்வாதாரம் நிலைமைகள் எப்படியான முறையில இருக்கும் என்று நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்களேன்.
இப்ப இதால இப்ப பல்வேறுபட்ட பல்வேறு தேவைகளுக்காக இந்த வீதியை பயன்படுத்துறாங்க மக்கள். ஒரு பாடசாலைக்கு செல்வதாக இருந்தாலும், அல்லாட்டி ஒரு தொழில் முயற்சி நோக்கமாக இருந்தாலும், அல்லது சுற்றுலா இதுகளை கொண்டு போறதுக்கு வாகன சேவை வழங்குறாரு, ஆட்டோ வச்சிருக்கிறார்கள், பல்வேறு துறை சார்ந்த மக்கள் வெளியிடங்களில் வந்து இந்த வீதியை பயன்படுத்தி அந்த வேலை செல்கிறார்கள். இப்ப இன்றைக்கு நாங்கள் இப்ப 6:40க்கு காலையில வல்லம் குமுதினி படகு செல்வதற்கான டைம் இருக்கு, நேரம் இருக்கு. 6:40க்கு 7 மணிக்கு என்று சொல்லி அந்த டைமுக்கு வீட்டிலேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் இந்த வீதியூடாக பயணிக்கிறது பெரும் சிரமம். இப்போ தண்ணி போட்ட தண்ணி எல்லாம் இந்த சாராப்புலேயும் தண்ணி எடுக்கிறவங்க. அப்படி பல்வேறு தேவைப்பாடுகள் இருக்கிற மக்கள் இதை பயன்படுத்த சரியா சிரமமா இருக்கு.
அதாவது இப்ப நெடுந்தீவு கிழக்கு பகுதி மற்றும் நெடுந்தீவோட ஏனைய பகுதிகளுக்கு நெடுந்தீவு மேற்கு பகுதிகளில் இருந்துதான் நன்னீர்கள் வந்து விநியோகிக்கப்படுது. அதாவது இந்த கடலில் சுத்திகரிக்கப்பட்ட நீரை விட உண்மையாவே நல்ல தண்ணீர்ன்றது நெடுந்தீவு சாராப்புட்டியில இருந்தா கொண்டு வரப்படுது. இந்த கிழக்கு பகுதி மக்களுக்கு வந்து இப்படி கொண்டு வரப்படுற இந்த பவுசர் மூலம் கொண்டு வரப்படுற இந்த தண்ணிக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாகனங்களை வைத்திருப்பவர்கள், அதுபோல இந்த சுற்றுலாத்துறையை செய்பவர்கள், இந்த சுற்றுலாத்துறைக்காக தங்கள் முதலீடுகளை செலவழித்திருப்பவர்கள், வாகனங்களை எடுத்து வாகனங்களை மாதாந்த தவணை அடிப்படையில் அதுக்குரிய காசுகளை கட்டுபவர்கள் சரியா கஷ்டப்படுறாங்க. இந்த ரோட் வந்து இப்படி இருக்கிறதால பெரிய ஒரு சிரமத்துக்கு இருக்கு.
சிறுத்தவையில இருந்து பார்த்தா யாழ்ப்பாணத்துல இருந்து தான் ஒரு மெக்கானிக்கரை கூட்டிக்கொண்டு வந்து திருத்த வேலையை மேற்கொள்ளணும். கட்டித்தவரை இந்த ரோட்ல வரும்போது வாகனம் பழுதுபடுமாயின் இந்த வாகனம் இரவு ஃபுல்லாக இல்லாட்டி 2 நாட்கள் 3 நாட்கள் இந்த வீதியிலேயே கிடக்கும். இந்த வீட்டை விட நிறைய வீதிகள் இப்படியான இடர்பாடுகள் தான் அந்த வீதி இருக்கு. அப்ப இதை கருத்தில் கொண்டு நாங்களும் மக்கள் தான், நாங்களும் மனுஷர் தான், நாங்கள் வீட்டு கிரகவாசிகள் இல்லை. அப்ப நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு வீதி என்றால் என்ன, என்னத்துக்கான வீதி பயன்படுறோன்னு சொல்லி உங்க மக்கள் அனைவரும் உங்களுக்கு தெரியும். இதை கருத்தில் கொண்டு இந்த வீதியை துரிதகதியில் அந்த வீதியை புனரமைக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் நான் உங்கள்கிட்ட.
இப்போ மேற்கு ரோட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போன வருஷம் மூன்றாம் வருஷமே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முழங்கால் மட்டும் தண்ணிக்கெல்லாம் போக வேண்டி இருக்குது.
அப்போ கோஆப்ரேட்டிவ் தாங்கள் உதவி செய்கிறோம்னு சொன்னது ஆடி இடி மாட்டேன்றது. அதுக்கு மேல் செய்ததுக்கும் கிளறி ஏறி சொன்னது மண்ணை. இப்போ திருப்பி இந்த முறையும் இவ்வளோ உள்ளதுக்களாக ஒரு நாளும் காலமாக தோட்டத்துக்கு போய் வாரம், காலை வாரம், பின்னேரம் போகிறோம், மற்ற கடத்தொழிலுக்கு இவ்வளோ பேர் போய் வராங்க தண்ணிகளால். எங்களுக்கு இவ்வளவு ஆட்சியில் இவ்வளோ அரசியல்வாதி வந்து ஒற்று பிரயோசனம் இல்லையே எங்களை ரோட்டால். நான் போய் வர்றது ஒரு நாளும் இல்லை, சைக்கிள் காற்று போய் வந்துட்டு இருக்கிறேன். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவுண்டு செய்யலுமான்னு அப்படி தான் கேட்குறோம். மாத்திரமில்லை, இப்போ மேற்கே இருந்து அரச உத்தியோகத்தர் கட்டின தாய்மார்னல்லி வயசு போனதெல்லாம் பஸ்ஸில் வர்றதே கஷ்டமான நிலைமையிலே இருக்குது. அந்த ரோட்டு இருக்கிறதால இப்போ மாரிகாலம் இன்னும் பெருசாக துவங்கலை. இப்போ கூட யாராவது நினைச்சா எங்களோட நாங்களும் ஒத்துழைப்புக்கு வாரம், இது மண்ணை அடித்தா இந்த ரோட்டை கொஞ்சம் லெவல் பண்ணலாம். இப்போ உதவிக்கு யாராவது ஒத்து வருவீங்கன்றால் அதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் மேற்கு மக்கள். இப்போ வேணும்னா வந்து ரோட்டு இருக்கா பாருங்கள், இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் போய் வரோம்னு சைக்கிள் போக கூட இது கால் கையில் காயம் பெறுது, இப்போ காற்று போகுது, இவ்வளோ பிரச்சனையெல்லாம் ஒரு நாளும் போய் வர வேண்டி இருக்குங்களா தொழிலுக்கு.
மேற்கூரில் இருந்து கிழக்க வார பிரதான வீதி சம்பந்தமான ஒரு இதுதான் இதில் கதைக்க போகிறோம். என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டில் போடப்பட்ட ரோட்டு இந்த இப்போ கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு மேலே ஆகிறது. இன்னும் அந்த வீதியானது செப்பனிடாமல் இருக்கின்றது. காரணம் கேட்டால் நிதி ஒதுக்கியாச்சு, இன்னைக்கு நாளைக்கு என்னண்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாம் வருஷத்தில் ஒரு 300 நாள் அரச உத்தியோகத்தார் மற்றவர்களெல்லாம் காட்டி கூடின நாள் எனது தொழில் இது, அதனால் சனி ஞாயிறு லீவு அப்படி எது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுகையின காரணம் மட்டும் என்னாதான் இந்த ரோட்டுக்கு வராமல் இருக்கிறதே தவிர மற்றபடி டெய்லி வந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் எங்களோட வியாபார ரீதியாகவும் சரி, கிழக்க அனைத்து மேற்கூர் மக்களுக்குரிய சேவை பெறும் திணைக்களங்கள் அனைத்தும் கிழக்கூர் மத்தியில் இருக்கின்றபடியால் மேற்கே இருக்கின்ற மக்கள் பனங்காணியில இருந்து சாராப்பட்டி ஈராக அனைவரும் வந்து கட்டாயம் நித்தம் வீட்டில் ஒரு நபராயினும் கிழக்க வந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. கண்டிப்பாக ஆஸ்பத்திரிக்கு வரணும், ஏடிஓஎஸ்க்கு வரணும், பிரதேச சபைக்கு வரணும், மற்ற பிஓஸ் பேங்குக்கு வரணும், பயணம் செய்கிறதென்றால் அதே மாதிரி சந்தைக்கு சாமான்களை வாங்குவதென்றால் இப்படிப்பட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகள் இந்த ரோட்டை நாடித்தான் வர வேண்டியதாக இருக்குது. அப்போ நாங்கள் மழை தண்ணி காலங்களில் சரி எப்போ சரி அந்த ரோட்டில் வாரது ரொம்ப சிரமமாக இருக்குது. முன்னு மழை ஆரம்பித்து விட்டால் இந்த இடப்பட்ட இந்த வருட காலத்துக்குள்ளேனாலும் அதை எங்களுக்கு செப்பனிட்டு தந்தால் நல்லா இருக்கும். அதுவும் நீங்கள் இப்போ மழை காலம் தார் ஊத்துறது அப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றுமே தேவை. இந்த குண்டு குழியாக இருக்கிறத லெவல் பண்ணி ஒரு கிரவலை போட்டோ இல்லை அதை லெவல் பண்ணி தந்தால் கூட ஓரளவு அன்னளவாக நல்லா இருக்கும். கிழக்க இருந்து டீச்சர்மார் ஆசிரியர்கள் வாரார்கள், அரச ஊழியர்கள் வாரார்கள், அதே மாதிரி மேற்கே இருந்து கிழக்க வாரார்கள். அப்போ அவர்களும் அந்த டைமுக்கு அவர்களது ஒப்பங்களை வரவை பதியிட வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்கின்றபடியினாலும் எம் போன்றவருடைய எங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த மெயினாக இந்த மெயின் ரோட்டு காணப்படுகிறது. நீங்கள் தற்போதைக்கு மீண்டும் கேட்கிறோம், தற்போதைக்கு உங்களால் தாரிட்டு செப்பனிட்டு சரியாக தர முடியாவிட்டாலும் இந்த இருக்கப்படும் குண்டு குழிகளை ஒரு லெவல் படுத்தி ஒரு கிரவல் ஒன்றை பரவி தந்தால் கூட இந்த வருட காலத்துக்கு எங்களுக்கு அதை பயணம் செய்வதற்கும் எங்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இலகுவாக இருக்கும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பகுதி வந்து மேற்கு பகுதியிலிருந்து நெடுந்தீவு கிழக்கு நோக்கி போகிற பிரதான வீதி. முதல் நீங்கள் பார்த்த அதே பிரதான வீதி தான். இப்போ இங்கே இருந்து கிழக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த சைட்டுகளில் இந்த ரோட்டு வந்து எவ்வளோ ஒரு கேவலமாக கிடக்குது. மக்கள் பயணிக்கவே முடியாத அளவுக்கு தான் இந்த வீதி கிடக்குது. இது இப்போ நீங்கள் போடப்படாத வீதியை தான் இப்போ நான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு காட்டுறேன். மிக தேவையான ஒரு பகுதியை கட்டாயம் விரைவாக பூர்த்தி செய்யணும் என்று சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் இதை கேட்குறேன்.
முக்கியமான
மோட்டார் பைக் கொண்டு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீதியால் இந்த மோட்டார் பைக் பயணிக்குதுன்னு பாருங்கள். நிறைய பள்ளங்கள் நீர் நிரம்பிட்டு இன்னுமே மாரிகாலம் ஆரம்பிக்கப்படையில. ஆனால் தற்போது பெய்கிற இந்த மழையால் வந்து இப்போவே வீதிகளில் ரெண்டு சைடு வீதிகளோட நடுவில் இருக்கிற பள்ளங்கள் எல்லாம் தண்ணியால் நிரம்பிட்டுது. நெடுந்தீவே தெரியாத சில பேர் நெடுந்தீவு பிரதான வீதியால் வருவாங்களா இருந்தால் கட்டாயம் பள்ளங்களுக்குள்ள விழுந்து நிறையவே சேதத்தை சந்திப்பாங்கன்னு தான் சொல்லிடும். இந்த பகுதியில் இருந்து நெடுந்தீவு மேற்கு பகுதியில் இருந்து செல்கிற கிழக்கு பகுதிக்கு வந்து தங்களது கல்வி நடவடிக்கைக்காக வேண்டி வார ஆசிரியர்கள், பாடசாலை மாணவர்கள், அதுபோல் ஏனைய அரசு தொழில்களுக்காக வேண்டி அரசு நிறுவனங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்ற அரசு உத்தியோகத்தர்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் இந்த ரோட்டால் வராங்க.
மாணவர்கள் சுயாதீன வியாபாரிகள்
அதுபோல் மேற்கு பகுதி மக்கள் வந்து நெடுந்தீவு கிழக்கு பகுதிக்கு வங்கி சேவைக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய அரச திணைக்களங்களுக்கு வாரது தங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு வாரதாக இருந்தாலும் சரி, அதுபோல் வைத்தியசாலைக்கு தங்களது நோய்களுக்காக வேண்டி வருவதாக இருந்தாலும் சரி, இவ்வாறான இந்த வீதியால் தான் மிகவும் கஷ்டப்பட்டு வராங்க.
வைத்தியசாலைக்கு
பார்க்கவே இந்த வீதியால் இப்படி நாங்கள் பயணிக்கவே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உண்மையாகவே மக்கள் சைக்கிளில் அதுபோல் நடந்து, அதை விட வாகனங்களில் வாராக்கள், பேருந்தில் வாராக்கள் கூடி சரியாக கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. இதால் தான் நெடுந்தீவில் இருக்கிற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து வந்து அடிக்கடி பழுதாகிறதும் இந்த வீதிக்கான வீதியில காரணமாக தான் இருக்கலாம். அதுபோல் ஏனைய வாகனங்களும் நிறையவே பழுதுகளை சந்திக்குது. உண்மையாகவே இந்த பிரதான வீதின்றது கட்டாயம் போடப்படணும்.
பல அறிக்கைகள், பல கூட்டங்களில் நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் இதுவரைக்குமே பிரதான வீதியில சில பகுதிகள் போடப்படாமல் தான் இருக்குது. நெடுந்தீவு ஒரு அழகான தீவு, நெடுந்தீவு ஒரு சொர்க்க பூமி. ஆனால் இந்த பிரதான வீதியும் ஏனைய வீதிகளும் போடப்பட்டு நிரப்பப்பட்டால் நெடுந்தீவுக்கு விமோசனம் கிடைக்கும்னு தான் சொல்லலாம். அப்படியே இந்த நெடுந்தீவுண்ட பெரிய களி பகுதியை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. மழை பெய்யுது. இப்போ மேற்கே இருந்த வரைக்கும் மழை பெய்தது, ஆனால் இப்போ மழை நின்றுட்டுது. இஞ்சால வரைக்கும் மழை இல்லை. நீங்கள் பார்க்குறது நெடுந்தீவுண்ட பெரிய வழி.
மேற்கு இருந்து ரோட்டு சரியான பிரதான பள்ளங்களும் குழிகளும் இருக்கு. மேற்கூர் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வருகின்றனர். இந்த ரோட்டு யாருமே இதுவரைக்கும் போட முன்வரவும் இல்லை. போடுறது போடுறேன்னு சொல்லியும் இன்னும் போடவில்லை. முழு மக்களும் ஆஸ்பத்திரி தேவையோ அல்லது என்ன தேவைக்குன்னாலும் மற்ற சுற்றுலா பிரயாணிகள் வந்தாலும் அங்கால வருவதும் இல்லை. ஏனென்றால் ரோட்டு பாதை பிரச்சனைக்குரிய பாதையாகத்தான் இருக்கின்றது. கஷ்டப்பட்ட மக்களை ஏன் கிராமப்புறத்தில் முன்வந்து இவர்கள் ஒரு தராஜி முன்வந்து இந்த ரோட்டை போட்டு தரவில்லை? இவ்வளவு காலம் இந்த ரோட்டின் மக்களின் பிரதானம் என்பது நெடுந்தீவு எல்லாருக்கும் தெரியும் தானே, மக்கள் எல்லாரும் பிரதானம் என்று. ஆனால் இது பள்ளமும் குழியும் விழுந்து மக்கள் அனைவரையும் கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி கண்டு வருகின்றதற்கு நீங்க ஒரு தராச்சு முன் வந்து இந்த ரோட்டை இதுவரைக்கும் போடப்படவில்லையே. பக்கமாவது அந்த ஓடக்கூடிய வழியில் செய்து கொடுக்குமாறு பணி அன்புடன் எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்வாறு பல பிரச்சனைகளை தாண்டித்தான் நெடுந்தீவு மேற்கு பகுதி மக்கள் கிழக்குக்கு வருவதும், நெடுந்தீவு கிழக்கிலிருந்து தேவைகளுக்காக மேற்கு பகுதிக்கு செல்வோர் இவ்வாறான குண்டும் குழியுமான பாதைகளால் தான் தங்களோட பயணத்தை மேற்கொள்கிறாங்க. உண்மையாகவே நெடுந்தீவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வந்து மேற்கு பகுதிக்கு போய் பார்க்கணும், அவர்கள் தன்னிச்சையாக போய் பார்க்கணும். அதுபோல் இங்கே உள்ள வாகன சாரதிகளுடன் இணைந்து போய் பார்க்க வேண்டுமா இருந்தாலும் இவ்வாறான வீதியை கடந்து தான் அவர்கள் பயணம் செய்து இந்த நெடுந்தீவு அழகை வந்து வெளி உலகத்துக்கு காட்டுவதற்காகவும் தங்களது ஞாபகப்படுத்தலில் வைப்பதற்காகவுமே இவ்வாறான பாதைகளை கடந்து தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே நெடுந்தீவுக்கு மிக முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு அளவான வீதி வந்து இன்னுமே போடப்படாமல் இந்த பிரதான வீதி இருக்குது. கட்டாயம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பார்வையிடுறவங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துங்க. இவ்வாறான நிலைமையில தான் நெடுந்தீவிட வீதி இருக்குது. நெடுந்தீவை உண்மையாகவே அபிவிருத்தி செய்யணும். அதுபோல் நெடுந்தீவு ஒரு அழகான தீவு. இந்த நெடுந்தீவை வந்து ஆரம்ப காலங்களில் பல பேர் கொண்டு அழைத்தாலும் நெடுந்தீவு ஆரம்ப காலங்களில் இருந்த செழிப்பு வந்து மீளவும் பெற வேண்டுமென்றால் இவ்வாறான வீதிகள் அதுபோல் இங்கே இருக்கிற ஏனைய நிறைய விடயங்கள் சீரமைக்கப்பட வேண்டும். முக்கியமாக நெடுந்தீவுக்கு வருமானத்தை தருவதற்காக நெடுந்தீவு மக்களால் ஒரு உத்தியாக கொள்ளப்படும் இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக வேண்டியாவது இந்த பிரதான வீதியை சீரமைக்கணும். அதுபோல மருத்துவ தேவை, மாணவர்கள், ஏனைய தேவைகளுக்காக வேண்டி பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் இந்த பிரதான வீதியை பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கிற வீதியை பூர்த்தி செய்யணும். இப்படி இந்த பிரதான வீதியில வந்து இந்த பிரதான வீதி இன்னும் முழுமையா போடப்படாதால நிறைய பிரச்சனைகளை மக்கள் தினம் தினம் எதிர்கொண்டு வராங்க. கட்டாயம் இந்த போடப்படாத அளவு இருக்கிற இந்த பிரதான வீதியை கட்டாயம் உயர் அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுத்து கட்டாயம் திருத்திக் கொள்ளுங்க. இதுவரை இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுபோல் பல விடயங்களை, நெடுந்தீவு சார் விடயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தலாம் என்று இருக்கிறேன். இதுவரை இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு தாங்க. நன்றி.